வெற்றிவேல்முருகன் கரோர எல்லாம் வல்ல பணிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞானதண்டாபன் சங்கரார குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் விராலிமலை பெருமாள் கரோர எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சலமூர்த்தி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரின் தத்துவ வரிசைப்படி பாடலும் 576 கரதலமும் குறி என துவங்கும் விராலிமலை திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளக்கத்தையும் பழனியாண்டன் திருடையும் விராலிமலை பெருமாள் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் விராலிமலை முருகா மாதர் மயிலில் சிக்கி இளமை அழியும் முன் நல் உணர்வு பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். கிளம்படும் முன் பதம் பெற பாடப்பெற்ற பாடல். தனதன தந்தன தந்த தந்தன தனதன தந்தன தந்த தந்தன தனதன தந்தன தந்த தந்தன தனதான என்ற சந்தக்குடிப்புடைய பாடல். முதல்ல பாடலை ஒரு முறை படிச்சிடலாம், அப்புறம் பொருள் எடுத்துட்டு போகலாம். கரதலமும் குறிகொண்ட கண்டமும் குறிகொண்ட கண்டமும் விரவி எழுந்து சுருண்டு வண்டு அடர் கனவிய கொண்டை குலைந்து அலைந்திட அதிபார களப சுகந்தம் மிகுந்த கொங்கைகள் இழக முயங்கி மயங்கி அன்பு செய் கனி இதழ் உண்டு துவண்டு பஞ்சனை மிசை வீழா இரதம் மருந்தி உறும் கரும் கயல் பொருது சிவந்து குவிந்திடும்படி இதவிய உந்தியனும் தடந்தனில் உரமூழ்கி இனியதோர் இன்பம் விளைந்து அலைந்து போய் வனிதையர் தங்கள் மருங்கு இணங்கிய இளமை கிளம்படும் முன் பதம் பெற உணர்வேனோ. பரத சிலம்பு புலம்பும் அம்பத வரிமுக எண் கின் உடன் குரங்கணி பணிவிடு சென்று முயன்ற குன்றணி இடையே போய் பகடி இலங்கை கலங்க அம்பொனின் மகுட சிரம் தசமும் துணிந்து எழுபடியும் நடுங்க விழும் பணம்படம் என ஆகும் மருதம் உதைந்த முகுந்த நண்புர் மருக குவிந்து மலர்ந்த பங்கைய வயலியில் அம்பு அவள் சண்பகம் பெரிய விராலிமலையில் விளங்கிய கந்த என்று உனை மகிழ்வோடு வந்திசை மைந்தன் எந்தனை வழிவழி அன்பு செய் தொண்டு கொண்டு அருள் பெருமாளே. கரதலமும் குறிகொண்ட கண்டமும் விரவி எழுந்து சுருண்டு வண்டு அடர் கனவிய கொண்டை குலைந்து அலைந்திட அதிபார கையும் நகைக்குறி கொண்ட கழுத்தும் கலந்து எழுந்து சுருண்டு வண்டு நெருங்க பெருமை வாய்ந்ததான கூந்தல் குலைந்து அலைய அதிபாரமானவையும் களபம் களப சுகந்தம் மிகுந்த கொங்கைகள் இழக முயங்கி மயங்கி அன்பு செய் கனிதழ் உண்டு துவண்டு பஞ்சனி மிசை வீழா கலவை நறுமணம் மிகுந்தவையுமான கொங்கைகள் நெகிழ்ந்து அசையும்படி கூடி காமமயக்கில் மயங்கி அன்பு காட்டும் கொவ்வை கனிதழ் போன்ற வாயுதழ் அமுதை உண்டு துவட்சி உற்று சோர்வு உற்று பஞ்சு மெத்தையின் மேல் வீழ்ந்து இரதம் அருந்தி உறும் கருங்கயல் பொருது சிவந்து குவிந்திடும்படி இதவிய உந்தி எனும் தடந்தனில் உரமூழ்கி வாயூறு நீரை பருகி பொருந்திய கரிய மீன் போலும் கண்கள் ஒன்றுபட்டு சிவந்து குவியுமாறு இன்பத்தை தரும் கொப்பூழ் என்கின்ற குளத்தில் பொருந்த மூழ்கி இனியதோர் இன்பம் விளைந்து அடைந்து பொய் வனிதையர் தங்கள் மருங்கி இணங்கிய இளமை கிளம்படும் முன் பதம் பெற உணர்வேனோ.
இனிமை தரும் ஒரு இன்பம் உண்டாக அதை அனுபவித்து பொய் நிறைந்த பொதுமகளிரின் மாட்டு பொதுமகளிர் பால் ஈடுபடும் எனது இளம் பருவம் முதுமை பருவத்தை அடைவதன் முன்னர் உனது திருவடியை பெறும் வழியை உணர்வேனோ, உணரும் பாக்கியம் எனக்கு கிடைக்குமோ அப்படின்னு வேண்டிக்கிட்டு ரெண்டாவது பதிக்கு போறார். இந்த இளமை கிளம்படும் முன் பதம் பெற உணர்வேனோ, அதாவது தழையவிழ் கோதை நல்லார் தங்களோடு இன்பம் எய்த இளையனும் நல்லேன் அப்படின்னு அப்பர் பெருமான் கூறியதுல அதுல இன்றும் அதிலிருந்தும் அப்பதிகம் பாடிய போது அவர் முதியவர் என்பது புலப்படுவது போல வனிதையர் மருங்கு இணங்கி இளமை கிளம்படும் முன் அப்படின்னு அருணகிரி பெருமான் கூறுறதுனால விராலிமலையை தரிசித்து இந்த பாடலை பாடிய பொழுது அவர் இளம் பருவத்தினர் அப்படின்னு புலப்படுது. அதாவது தழை அவிழ் கோதை நல்லார் தங்களோடு இன்பம் எய்த இளையனும் அல்லேன்னு அப்பர் சொல்றதை வச்சு அவர் இளையவர் எல்லாரும் புரிஞ்சு கொள்ற மாதிரி இதுல வனிதையர் மருங்கு இணங்கி இளமை கிளம்படும் முன் அப்படின்னு சொல்றதுனால அவருடைய இளமை கிளம்படுவதற்கு முன் அவர் இளம் பருவத்தினர் என்று நம்ம உணர்ந்து கொள்ளலாம். ரெண்டாவது படம் ரெண்டாவது பதில பரத சிலம்பு புலம்பும் அம்பத வரிமுக எண்கின் உடன் குரங்கணி பணிவிட சென்று முயன்ற குன்றணி இடையே போய் பகடி இலங்கை கலங்க அம்பொனின் மகுடசிரம் தசமும் துணிந்து எழுபடியும் நடுங்க விழும் பணம்பழம் என ஆகும் மருதமுதைந்த முகுந்த நண்பர் மருக குவிந்து மலர்ந்த மருக வரைக்கும் பார்த்துக்கலாம். இது கண்ணபிரானுடைய பராகிரமத்தை சொல்றார். பரதநாட்டியத்துக்கு அணிந்து கொள்ளும் சிலம்பு ஒலிக்கின்ற அழகிய அடிகளை உடையவனே, ஒளி பொருந்தி அல்லது வரிகளை உடைய முகத்தை உடைய சாம்புவான் முதலான கரடிப்படையும் குரங்கு படையும் பணிபுரிய ஏவல் செய்ய போருக்கு சென்று முயற்சி கொண்டு மலைவர்ஷன் இடையே போய் வெளி வேடக்காரரான மோசக்காரரான ராவணனுடைய இலங்கை கலங்கும்படி அவனுடைய பொன்னாலாய கிரீடங்களை அணிந்த தலைகள் பத்தும் துணிபட்டு ஏழு உலகம் நடுங்க விழுகின்ற பனம்பழம் போல விழும்படி ஆக்கியவரும் மருதமரங்களை ஒடிந்து விழ வைத்தவருமான முகுந்தன் திருமால் அன்பு வைத்துள்ள மருகனே. மருதம் உதித்த வரலாறு ஏற்கனவே படிச்சிருக்கோம். குவிந்து மலர்கின்ற தாமரை உள்ள வயலூரிலும் மனம் வீசும் சண்பகம் மலரும் பெருமை வாய், அது அடுத்து படிக்க போகிறோம். மனம் வீசும் அதுக்கு வருவோம். மருகதோடு நீ பாடிருக்கோம், அது வரைக்கும் பொருள் விளக்கம் பார்த்துக்கோம். இப்போ பரத சிலம்பு புலம்புனா இனிய நாத சிலம்பு புலம்பிடும் அருண ஆடக கிண்கிணி தங்கி அடினார்ல, வேற ஒரு திருப்பூர் அதே தான். அடுத்தது மருக. அதுக்கப்புறம் விராலிமலை சொல்றார் இப்படி குவிந்து மலர்ந்த பங்கை வயலில் வம்பு அவள் சண்பகம் பெரிய விராலிமலை விளங்கிய கந்த என்று உன்னை மகிழ்வோடு வந்திசை மைந்தன் எந்தனை வழிவழி அன்பு செய் தொண்டு கொண்டருள் பெருமானே. என்ன ஒரு இணக்கமா கேட்கிறார். அதாவது அதாவது மனம், அதாவது குவிந்து மலர்கின்ற தாமரை உள்ள வயலூரிலும் மனம் வீசும் செண்பகம் மலரும் பெருமை பொருந்திய விராலி மலை என்னும் மிக அற்புதமான தலத்திலும் விளங்கி அருள் புரியும் கந்தனே என்று உன்னை மனமகிழ்ச்சியோடு வந்தனை செய்கின்ற பிள்ளையாம் அடியனுடைய வழி வழி அன்பு செய்கின்ற தொண்டினை பாடல் பணியை ஏற்றுக்கொண்டு அருளும் பெருமாளேங்கிறார். இளமை கிளம்படும் முன் பதம் பெற உணர்வேனோ, என்ன ஒரு இணக்கமான வேண்டுகோள். ஆஹா. அடுத்தது வந்திசை அப்படின்னா வந்தனை செய்யு அர்த்தம். வழி வழி அன்பு செய் தொண்டு கொண்டவர் பெருமாள். அருணகிரி பெருமான் வழி வழி அன்பு செய் தொண்டர். இதை பல இடங்களில் சொல்றாரு. நான் ஏன் வழி வழி அடிமைம்பார் திருப்பூர்ல, இன்னொரு இடத்துல படிக்க போறோம். பழையன் எனது வழி அடிமைம்பார், அந்த திருப்பூர்ல படிக்க போறோம். முடிய வழி வழி அடிமை எனும் உரிமை அடிமை முழுது உலகரியம்பார். அடிமை முழுதும் உலகரியம்பார் சீர்பாத வகுப்புல. அதனால் வழி வழி அடிமை என்பது பல இடங்கள் சொன்ன ஒரு விஷயம். அடுத்தது இந்த பாடல்ல எண்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். எண்கு அப்படிங்கிறார். எண்கினுடன், எண்குனா கரடி, கரடி குரங்கு சேனைகள் ராமபெருமானோடு போருக்கு சென்றன என்பதை ஏற்கனவே திருப்பூர்லையும் படிச்சிருக்கோம். ஆயிர கோடியின் இரட்டியில் கடந்த எண்கின் ஈட்டம் கொண்டு எருழல் வலி இடும்பன் வந்திருத்தான் கண் உதலானுக்கும் கதுவா மண்ணின் மேல் வந்த வாரணச்சேனையின் வரம்பேங்கிறார் கம்பராமாயணத்தில். அடுத்தது ஆகுங்கிறார். அது ஆகும்னா அது ஆக்கும். பழம்பென பணம் பழ என ஆகுங்கிறது பணம் பழம் என ஆக்கும்னு வச்சுக்கணும். அடுத்தது இந்த பரத சிலம்பு, இதுக்கு வந்து பரதரு பரதமாடிங்கிறார் சிவபெருமான. பரதரு பரதமாடிங்கிறார் சிவபெருமான திருப்பூர்ல படிச்சிருக்கோம். அதையும் உணர்ந்து கொண்டு இந்த அற்புதமான பாடல்ல, என்ன ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல்ல இளமை சொல்ல வேண்டிய ஒரே அர்த்தம் என்ன? இளமை கிளம்படும் முன் பதம் பெற உணர்வேணும். சார், உலகத்திலேயே கொடுமையான பருவம் கிளப்பருவம் தான். மனைவி மக்கள் வெறுத்துருவாங்க, நண்பர் புறக்கணிச்சுருவாங்க, உடல் நலம் குன்றி போயிடும், கண் பார்வை மங்கிரும், காது செவிடு விட்டு போயிடும், உண்டது செமிக்காது, இறைவனை சிறிது நேரம் இருந்து தியானிக்க உடம்பு இடம் தராது. அதனால இளமை பருவம் மாறி முதுமை பருவம் வருவதற்குள்ளே இறைவனுடைய பதத்தை பெறுவதற்கு உணர்ந்துடும். காலம் வரும் முன்னே கண் பஞ்சடை முன்னே பால் உன் கடைவாய் படும் முன்னே ஓலம் செய்து உற்றார் அழும் முன்னே ஊரார் சுடும் முன்னே குற்றால தீசனையே கூறும்பார் பட்டினத்தடிகள். நாலடியார்ல நரைவரும் என்று எண்ணி நல்லறிவாளர் குளவிடத்தே துறந்தார் குறைதீரா மன்னா இளமை மகிழ்ந்தாரே கோல் ஊன்று இன்னாங்கு எழுந்திருப்பார்.
முதல் பகுதியில் சார் 11 வரிகளில் இளமை அழிக்க வல்லது இது என்றும், அதாவது இளமை அழிக்க வல்லது இது என்றும், அதனின்றும் தப்பி என்றும் அகலாத இளமை தரவல்ல இளம்பனுடைய இன்னருளை பெறுவதற்கு முயல வேண்டும்னு குறிப்பிட்டார். இந்த பாடலுடைய அனுகிரகம், இந்த பாடலில் தம் குருநாதர் பெற்ற அனுகிரகம் இப்படி பாடுறதுதான். முற்பகுதியில் 11 வரிகளில் இளமை அழிக்க வல்லது என்னென்னலாம், அதனின்றும் எப்படி தப்புவது, தப்பி என்று மகளாத இளமை தரவல்ல இளம்பொருடைய இன்னருளை திருவடியை பெறுவதற்கு முயல வேண்டும்னு குறிப்பிட்டார். பரத சிலம்பு புலம்பும் அம்பலம். பரதம்னா ஒரு கூத்து, அது பாவ ராக தாளம் மூன்றும் கூடியதற்கு பரதம்னு பேர். அந்த கூத்திற்கு ஆசிரியர் நடராஜமூர்த்தி. இன்பத் திறமுதவு பரதகுரு வந்திக்கும் சர்க்குருநாதாம்பர் அமுத உதவி திருப்பொழி. பரத நடனத்திற்கு இசைய சிலம்பு முருகவேள் திருவடியில் மிகவும் இனிமையாக ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. இனிய நாத சிலம்பு புலம்பிடும் அருண் ஆடக கிண்கிணி தங்கி அடிதாராயம்பார் கமலமாதவன் திருப்பொழி. மகுடசிரம் தசமம். ராவணன், கும்பகர்ணன், விபீடன் மூவரும் உடன் பிறந்தவங்க. தாமசம், ராஜசம், தத் சத்துவம் என்ற முக்குணங்கள் மூணு பேரும். சத்துவ குணமாகிய விபீஷணர் பகவானாகிய ஸ்ரீராமட்ட அடைக்கலம் போனார். தாமசம் ராஜசம் என்ற இருவரும் அழிஞ்சு போனாங்க. அது தாமச குணமாகிய ராவணனுக்கு 10 தலைகள். அது என்ன 10 தலை? காமம், குரோதம், லோபம், மதம், மற்சரம், ஈருஷை, டம்பம், மமகாரம், அகங்காரம். அதை சொல்றார். மகுடசிரம் தசமம். வழி வழி அன்பு செய் தொண்டு கொண்டோம். அருணகிரிநாத சுவாமிகள் பல இடங்களில் தன்னை வழிவழி அடிமைன்னு சொல்றார். தஞ்சமாகிய வழிவழி அருள் பெறும் அன்பினால் உனது புகழ் அடிமையும்பார் பஞ்சபாத திருப்பட. முடிய வழிவழி அடிமை எனும் உரிமை அடிமை முழுது உலகறிய மழலை மொழிகொடு பாடும் ஆசுகவி முதல மொழிவன நிபுண மதுப முகரித மௌன முகுள பரிமள நிக்கில கவிமாலை சூடுதம்பர் சீர்பாதப்புல. இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துரை? திருமால் மருகா, வயலூரிலும் விராலிமலையிலும் வாழ்கின்ற பெருமாளே, பெண்ணாசையில் சிக்கி இளமை வரிதே கழியும் முன் உணர்வு பெற அருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடிலும் விராலிமலமர் பெருமாளும் திருவிடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. முருகாசன்.